அல்லேலூயா.
Hallelujah.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May the Lord our God be glorified.
தேவன் நம்மை மட்டும் பாதுகாத்து வழி நடத்தி வருகிற அன்பின் தயவுக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம்.
Let us praise the Lord because He has protected us.
இந்த நாளிலே அனுதின மன்னாவுக்கு நேராய் கடந்து வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக.
May the Lord bless you and keep you safe, those who have come to this Anuthina Manna.
Amen. Hallelujah.
Hallelujah.
இந்த நாளுடைய அனுதின மன்னாவை நம்ம தியானிக்கலாம்.
Today let us learn about the Anuthina Manna.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.
Matthew chapter 6 verse 33.
Matthew 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.
Matthew chapter 6 verse 33.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
But seek ye first the kingdom of God and his righteousness, and all these things shall be added up to you.
Amen. Hallelujah.
Hallelujah.
அருமையான பிள்ளைகளே,
God's children,
தேவனுடைய வார்த்தை இவ்வாறாய் நம்மை பார்த்து சொல்லுகிறது.
the word of God is saying to us,
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும்
but seek ye first the kingdom of God and his righteousness, we have to find.
அவருடைய நீதியையும் நாம் தேட வேண்டும். அல்லேலூயா. ஆனால் அதை விட்டுவிட்டு
But if we leave that
அநேக வேற காரியங்களை நம்ம தேடிக்கொண்டிருக்கிறோம்.
and we are finding for other things.
அதனால் நமக்கு நிறைய வாழ்க்கையிலே நாம் தோல்விகளை சந்திக்கிறோம்.
So when we are finding other things, we are finding failure.
ஆமென். ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் தேட வேண்டியதை தேடாமல்
But the word of God is saying not to find what we need to find,
தேடக்கூடாததை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம்.
but we are finding what we should not find.
ஆனால் தேட வேண்டியது என்னவென்றால்,
But what we have to find is,
தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் நாம் தேட வேண்டும்.
we have to seek the first the kingdom of God.
Amen. Hallelujah.
Hallelujah.
அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நம்ம தேடும்போது
When we seek first the kingdom of God and his righteousness,
இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
and all these things shall be added up to you.
என்னெல்லாம் கூட கொடுக்கப்படும்?
What all shall be added to you?
அந்த வார்த்தையிலே அந்த அதிகாரத்திலே மேலுள்ள காரியங்களை நீங்க படித்து பார்த்தீர்கள் என்றால்
In that same chapter, when you see the above verses,
அதுல கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களும் ஆசீர்வாதங்களும் தேவன் நமக்கு தருவார்.
so what are there are blessings and the Lord will give them.
Amen. Hallelujah.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே,
All you are hearing this, God's children,
நாம் எதை குறித்தும் பாரப்படாமல்,
we should not be worried about anything.
நம்ம எதை குறித்தும் சிந்திக்காமல்
We should not think about anything.
அவருடைய ராஜ்யத்தின் நீதியும் நம்ம தேட நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும்.
We have to find the kingdom of God. We have to submit ourselves to God.
அப்படி நாம் ஒப்பு கொடுக்கும் போது அவர் அவருடைய ராஜ்யம் நம்மை நோக்கி கடந்து வருகிறது.
When we submit ourselves to God, The kingdom will be looking after you.
Amen. Hallelujah.
Hallelujah.
எல்லா விதமான ஆசீர்வாதங்களை நமக்கு அவர் தருகிறார்.
He is giving many blessings.
அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருகிறார்.
He is giving us so many blessings.
அநேக ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறபடியினால் அல்லது நாம் பாக்கியவான்களாயிருக்கிறோம்.
When God gives us so many blessings, we are called blessed.
Amen. Hallelujah.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம்
All you are hearing this, God's children,
ஒரு காரியத்தை நம்ம தியானிக்க வேண்டும்.
we have to think about one thing.
நாம் இன்றைக்கு ஒரு பொருத்தனை பண்ண வேண்டும்.
We have to make a promise.
உம்முடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுகிற பிள்ளையா என்னை மாற்றும் ஆண்டவரே என்று.
We should pray that to seek the first the kingdom of God.
Amen. Hallelujah.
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 அப்படி தேடும்போது எல்லா விதமான நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில தேவன் தருகிறார்.
When we find that, all the blessings will be added up to us.
Amen. Hallelujah. இந்த வார்த்தை உங்களை நடத்துவதாக,
Hallelujah. May this word lead you.
இந்த வார்த்தை உங்களை காப்பதாக,
May this word guide you.
இந்த வார்த்தை உங்களை பரலோகத்திற்கு சேர்ப்பதாக.
May this word lead you to heaven.
God bless you.
God bless you.
ஜெபிப்போம்.
Let us close our eyes and pray.
Praise the Lord.
Our Heavenly Father, we thank you for this wonderful day. We thank you for this lovely gift, Lord, you have given us to see us through this Anuthina Manna.
இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
Lord, help us to seek the first your kingdom of God and your righteousness, Lord. Please help us not to look at other things, but your kingdom and in righteousness, Lord. As we look unto your righteousness and seek the first and seek the kingdom of God, Lord, give us blessings what we need for, Lord. I pray in the name of Jesus. Amen.
ஆமென். பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன தெய்வம் கர்த்தாவே, உம்முடைய ராஜ்யத்தை நாங்கள் தேடுகிற பிள்ளைகளாய் எங்களை பக்குவப்படுத்தும் ஆவியானவர் எங்களை நடத்துவீராக. இதை கேட்கிற எல்லா பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் நிறைவான ஆசீர்வாதங்களை நன்மை கொடும். உம்முடைய ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகளாக ஒரே மாற்றும், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, Amen.
Amen.
Hallelujah.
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 God bless you.
God bless you.
Praise the Lord.